குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் அவர் இந்த குழந்தையோட அப்பா பீன் இயர்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னார் அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்டாக இருக்கேன் என்ன புகார் அவரோட வாழணும் நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவரை என்ன அடிச்சுட்டா தமிழ் திரையுலகில் மெஹந்தி சர்க்கஸ் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானவர் மாதம்பட்டி ரங்கராஜ் திரைப்படம் மூலம் பிரபலம் அடையவில்லை என்றாலும் தனக்கு தெரிந்த சமையல் கலை மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமான திரையுலக பிரபலங்கள் அரசியல்வாதிகளின் வீட்டு விசேஷம் என்றாலே கேட்ரிங் சேவையை செய்வது மாதம்பட்டி ரங்கராஜின் தான் சமையல் தொழிலில் பிரபலமான மாதம்பட்டி ரங்கராஜ் தனியார் தொலைக்காட்சி நடத்தி வரும் ஒரு ஷோவில் நடுவராக தற்போது கலக்கி வருகிறார் மாதம்பட்டி ரங்கராஜ் ஸ்ருதி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இந்த தம்பதியருக்கு இரண்டு ஆண் உள்ளனர் இதற்கிடையே மாதம்பட்டி ரங்கராஜ் தமிழ் திரையுலகில் புகழ்பெற்ற இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட திருமண புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது மாதம்பட்டி ரங்கராஜுடன் திருமணம் செய்து கொண்ட புகைப்படங்களை பகிர்ந்து ஜாய் கிறிசில்டா ஆறு மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார் அவ்வப்போது மாதம்பட்டி ரங்கராஜுடன் எடுத்த புகைப்படங்கள் பிரெக்னன்சி தொடர்பான விஷயங்களை இன்ஸ்டாவில் பதிவிட்ட வண்ணம் இருந்த ஜாய் கிறிசில்டா அண்மையில் தனது இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் குழந்தையின் பெயரை தங்கராஜ் என்றும் அறிவித்திருந்தார் இதனால் மாதம்பட்டி ரங்கராஜ் குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் பரவ தொடங்கியது இந்நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கி ஏமாற்றி விட்டதாக ஜாய்கிரிசில்டா புகார் கூறியுள்ளார் சென்னை கோவிலில் வைத்து தன்னை திருமணம் செய்து கொண்ட மாதம்பட்டி ரங்கராஜ் ஏழு மாத கர்ப்பமாக இருக்கும் என்னை ஏமாற்றிவிட்டார் என காவல் ஆணையரகத்தில் புகார் அளித்துள்ளார் ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் ஜாய்கிருசில்டா புகார் அளித்துள்ள இந்த சம்பவம் தற்போது தற்போது இணையத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப் உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன் பட் கொஞ்சம் டைம் என்ன கம்ப்ளைண்ட்னா

அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும் உள்ள ஒரு துருமணம் ஆமாம் ஆமாம் ஆல்ரெடி பண்ணியாச்சு இட்ஸ் பீன் இயர்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம் அது எல்லாருக்குமே தெரியும் அவங்க முதல் திருமணம் கொஞ்சம் மென்ஷன் எனக்கு தெரியாது அவங்க கூட வந்து

கம்ப்ளைண்ட நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும் அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன் நான் ட்ரை பண்ணிட்டேங்க நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன் எல்லா சோர்ஸையும் ட்ரை பண்ணிட்டேன் அவரை வந்து எங்க பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து بلاக் பண்ணி வெச்சிருக்காங்க. உங்க ஆரம்பကட்ட பிரச்சனம் சார் நான் கண்டிப்பா மீடியாவை அட்ரஸ் பண்றேன். எனக்கு அங்க இருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் உங்களுக்கு அவங்க தடுக்குறா சொல்றாங்க. அவரோட फ्रेंड्सஆ இருக்கலாம். தம்பியா இருக்கலாம். ஃபேமிலியா இருக்கலாம்.

அது வந்து இதாகறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்கா நான் இப்போ வந்து இந்த நான் ஃபைட் பண்றேன் வேற நான் பண்ணேன் குழந்தையோட அப்பா அவர் மாதம் பத்தி கடைசியா எப்போ பாப்பீங்க என்ன கடைசியா ஒன் வீக் பிஃபோர் பாத்திங்க அவர் பேச ரெடி ஆகல சோ அது ஒரு பிசிக்கல் அப்யூஸ்ல முடிஞ்சது சொல்றாங்க நட்சத்திர ஒரு நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்ன